Welcome to my channel. என் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இன்றைக்கி ஒரு கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் pachadi எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. உண்மையிலே சூப்பராக இருக்கும். என் சேனலை நிறைய பேர் பார்த்து கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. பச்சடிக்கு வெண்டைக்காய் நல்லா சூப்பராக கட் பண்ணி வச்சுருக்கோம், சின்ன சின்னதாக. இதே பெரிய வெண்டைக்காய் கொஞ்சம் இருந்தால் நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சடிக்கு நம்ம மாங்காய், தக்காளி, ஒரு மிளகாய், கொஞ்சம் பல்லாரி, மல்லி இலை, கொஞ்சம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வெண்டைக்காய் வந்து ஒரு 1 ஹவராவது உலர வச்சுருங்க. வெண்டைக்காய் பொரியல் செஞ்சாலும் சரி, pachadi செஞ்சாலும் சரி, உலர வச்சு செய்யுங்க, அந்த பிசு பிசுப்பு இருக்காது. நான் வத்தல், வெள்ளைப்பூடு, சீரகம் இதெல்லாம் அரைச்சி தான் போட போகிறேன். நான் தேங்காய் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விட்டு தான் நான் pachadi செய்ய போகிறேன். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். நான் பொரியல் எல்லாமே நான் மோஸ்ட்லி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன், அப்போ தான் நல்லாவும் இருக்கும். நான் மிளகா, பல்லாரி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்குறதுக்குள்ளே நம்ம இந்த மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். தேங்காய் ஒரு சுள் அளவு தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு நம்ம ஒன்றாவே அரைச்சிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு அது கூட போட்டு வச்சுருக்கேன். நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் அந்த வெள்ளை பல்லாரி குக் ஆனதுக்கப்புறம் நல்லா வெண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காவும் நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா தனித்தனியாக இருக்குது பாருங்கள். அந்த நம்ம உலர வச்சுருக்கிறதுனால அப்படியே ஒட்டாமல் ஒன்று ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்குது. இப்போ நம்ம மாங்காய், தக்காளி எல்லாம் ஒன்றா ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு நம்ம குக்கர்லேயே இன்றைக்கி குக் பண்ண போகிறோம். அப்போ தான் அந்த கல்யாணம் நம்ம அடுப்புலேயும் வைக்கலாம், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். குக்கர்னு வைங்களேன், ஒரு 4-5 விசில், ஒரு 5 மினிட்ஸில் நமக்கு pachadi ரெடி ஆயிரும். இந்த ஒரு டம்ளர் தண்ணி விட்டு குக்கரில் வச்சிங்கன்னா நல்லா குழைவாயிருமா. இந்த கல்யாண வீட்டில் நம்ம சாப்பிடுவோம்ல அந்த கொல கொலப்பா, அந்த மாதிரி டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ குக்கர் போட்டு நம்ம ஒரு 4-5 விசில் வச்சிடலாம். 4-5 விசில் வந்து முடித்து ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா சூப்பராக குக் ஆகிட்டு பாருங்கள். நல்லா கத்திரிக்காய் நல்லா பசையாக சூப்பராக குக் ஆகிட்டு இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் பொடி நான் அதிலே போட்டு வச்சுருந்தேன். அதனால் மஞ்சள் பொடியெல்லாம் நீங்கள் தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ அது பருப்பு போடுறோம், நம்ம எடுத்து வச்சிருந்தெல்லாம் பருப்பு அதெல்லாம் ஒன்றா ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா மசாலா வாசனை போகிற அளவுக்கு சூப்பராக கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சாதான் அந்த மசாலாலாம் அப்படியே சேர்ந்து சூப்பராக கலரிங்காக வரும். நல்ல தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சடியுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பண்ணி பாருங்களேன், கல்யாண டேஸ்ட்டே இருக்கும். சூப்பராக கலர் வந்துட்டலாம், நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்குமே நீங்கள் சாப்பாடோடு சும்மா பிணைஞ்சு ஊட்டிடலாம். ஏன்னா அது அப்படி ஒரு குலைவாக இருக்குல்ல, அதனால பிள்ளைங்க வாயிலெல்லாம் அப்படி இப்படி தட்டுப்படாது. சூப்பராக பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க. நல்லா நம்ம நறுக்கி வச்சுருக்க மல்லித்தழையெல்லாம் போட்டு சூப்பராக கிண்டி விடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம போட்டுருக்கனால வாசமாகவும் இருக்கும். நமக்கு சூப்பராக pachadi ரெடி ஆகிட்டு. என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் pachadi செஞ்சு பாருங்கள். Thank you.